சார் உண்மையிலே சொல்கிறேன் சார், வேறு எவனா இருந்தால் இதை காப்பாற்றிக்குவான் சார்.
ம்.
அந்த ஆளுக்கு
ஹாய், ஹலோ அண்ட் welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன? உண்மையை உரக்கச் சொல்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா, Bigg Boss வீட்டுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய கலவரம். அதுவும் watermelon star திவாகர் அவனால தான் இப்போ கலவரமாயிருக்கு. அவன் வெளியில் என்ன வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தானோ அதே வேலையை உள்ளே பண்ணியிருக்கான். அதை வந்து மறைமுகமாகவும் நேரடியாகவும் எடுத்து சொல்லியிருக்காரு கானா வினோத். அது என்ன நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க. இதே மாதிரி நியூஸஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா நம்மளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திவாகர் எவ்வளோ ஒரு ஜாதி வெறி பிடித்த ஆள் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் வந்து அந்த நம்ம ஒரு கொலை வழக்கில் வந்து அவர் பேசியிருந்த விஷயங்களால் மக்கள் எந்த அளவுக்கு ஒரு கொந்தளிப்புக்குள்ளானாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ அதே விஷயத்தை தான் அந்த ஆள் திரும்பவும் பண்ணியிருக்கான். என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொலை வழக்கில் எப்படி பேசினானோ அதே விஷயத்த Bigg Boss வீட்டுக்குள்ளே நம்ம கானா வினோத் அவர்கள்ட்ட வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கான். என்னென்னா, முதல்ல கானா வினோத் வாட்டர்மெலன் ஸ்டாரோட காம்போ எப்படி இருந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து கானா வினோத் வந்து மனம் திறந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள்ட்ட வந்து மறைமுகமாக அதை வந்து கொஞ்சம் நேரடியாக மறைமுகமாக சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான்
நம்ம கலாய்க்கிற நினச்சினுக்கிறேன் சார். இருந்தாலும் ஒரு இந்த ப்ரெஸ்டீஜ் பார்க்குறோம், ஒரு ஏற்றத்தாழ்வு பார்க்குறேன் சார்.
சொல்லியிருக்காரு அவர். என்னென்னா, ஓப்பன் அப்பாக சொல்லாமல், ஏன்னா இது ஒரு ஷோ, இந்த விஷயங்களை பேசினா அது எப்படி போகும்னு அவருக்கு தெரியும். அதனால மறைமுகமாக விக்கல்ஸ் விக்ரம்கிட்ட சொல்கிறாரு. அதாவது அவர் என்கிட்ட ஒழுங்காக தானே பேசிக்கிட்டு இருந்தார், நான் காமெடியாக எடுத்துறதெல்லாம் காமெடியாக எடுத்துக்கிட்டு இருந்தார்.
ம்.
அந்த ஆளுக்கு அவ்வளோ பெரிய செலிபிரிட்டி உள்ளே வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ கூட அந்த ஆள் மனசு கொஞ்சம் கூட இதுவாகல சார்.
ம்.
திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து சில விஷயங்கள் தெரிந்ததுக்கப்புறம் இப்படி அவர் வந்து மாறிட்டாரு.
பார்க்குறோம், ஒரு ஏற்றத்தாழ்வு பார்க்குறேன் சார். கலைஞனா ஒரு இதுவாக இல்லை சார். அவர் மனசில் நான்
அது வந்து எதனால் அப்படிங்கிறது வந்து எனக்கும் தெரியும்.
அப்போ வந்து உங்ககிட்ட நான் சொல்லினே இருக்கிறேன்.
இல்லை, எனக்கு ஒரு மேட்ரு புரியுது, இங்கே பேச முடியாது, அதான் பார்க்குறேன்.
அவர் வந்து இப்பேற்பட்ட மனிதர்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து அவரை வந்து ஒரு இதாக பார்த்தேன். ஓகே, நம்ம ரெண்டு ஒரு காம்போ நல்லா இருக்குது, எப்பவும் கலாய்க்கிற மாதிரி கலாய்ச்சோம்னா இப்போ அவர் அதை வந்து ரொம்பவே இதாக எடுக்கிறாரு.
நம்ம கலாய்க்கிற நினச்சினுக்கிறேன் சார். இருந்தாலும் ஒரு இந்த ப்ரெஸ்டீஜ் பார்க்குறோம், ஒரு ஏற்றத்தாழ்வு பார்க்குறேன் சார்.
அது ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் எடுக்கிறாரு அப்படி. இதில்
அது மனசில் இருக்குது சார். ஒரு கலைஞனுக்கு அது இருக்கக்கூடாது. ஒரு கலைஞன் இல்லை சார், மனசெல்லாம் பிறந்தா இருக்கக்கூடாது சார்.
மனுஷனுக்கே
வந்து அவர் மறைமுகமாக சொல்ல போன விஷயம் என்னன்னா, அவர் வந்து என்னன்னா, இவர் கானா வினோத்தோட அந்த அவர் கானா வினோத் எங்கேருந்து வந்தாருங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு,
இருக்கக்கூடாது.
இங்கே இருந்தது, இங்கே வந்தோம், ஒன்றா தான் இருக்கிறோம், ஒன்றா தான் சாப்பிட்றோம், ஒன்றா தான் பண்ணுறோம்.
ம்.
அதை
அவர் என்ன மாதிரி, அதாவது எந்த ஒரு இதை சார்ந்தவருங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு,
இல்லை, நான் பொதுவாக நான் இது பார்த்தேன்னா நீ எப்படி இப்போ நீ ஒரு படத்தில் நடிக்கிற, உனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க, நீ அதை பண்ணி தானே ஆகணும்.
ம். ம்.
அதைத்தான் வந்து வாட்டர்மெலன் வந்து அதுக்கப்புறம் தான் வாட்டர்மெலன் வந்து அவரை எந்த ஒரு விஷயம் அவரை பற்றி பேசாமல், அவரை பற்றி பேசக்கூடாது, அவரை கலாய்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்திருக்கா. அதாவது
அவர் மனசில் எதனால அது
நம்ம எப்படி ஒரு விஷயம் வெளியில பேசினானோ, அதே விஷயத்த தான் உள்ள பண்ணியிருக்கான். ஜாதி விஷயத்த உள்ள இழுத்துருக்கான். கானா வினோத்தோட அந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் கானா வினோத்தை இப்போ அவன் கிட்டே நெருங்க விடாம கண்டென்ட்டா ஒரு இதா பண்ணலான்னு பார்த்தோம்னாலும் சம்மதிக்காம, என்னைய வச்சு நீ கண்டென்ட் பண்ணக்கூடாது, அதுவும் குறிப்பா நீ பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கதா வந்து கானா வினோத் வந்து ஒரு பகிரங்கமான ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காரு. விக்கல்ஸ் விக்ரமுக்கும் தெரியுது. விக்கல்ஸ் விக்ரம் இல்ல இல்ல அதை ஓப்பன் அப்பா சொல்ல வேண்டாம், அது என்னன்னு எனக்கு புரியுது,
எனக்கு ஒரு மேட்ரு புரியுது, நீங்க பேச முடியாத இடம் பார்க்குறேன்.
பட் ஓப்பன் அப்பா சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இதுல வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவனுக்குள்ள அந்த ஒரு அந்த குரூர புத்தி வந்து இன்னும் போகல. அவனுக்குள்ள இன்னும் அந்த ஒரு கேவலமான ஆள் வந்து இன்னும் இருக்கான்.
அவ்வளோ பெரிய ஆள் சார் செந்தில், எப்படி விடுவார் சார் கவுண்டர் மணி?
ம்.
எவ்வளவுதான் அவனை பார்த்து நீங்க சிரிச்சாலும் அவனுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு ஜாதி வெறியனும்
அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் சார்?
ம்.
அவனுக்குள்ள இருந்து போகவே இல்லை.
பசங்க நல்லா காரில் போகிறாங்கன்னா அன்றைக்கி அவர் வாங்கின உத தானே.
ம்.
என்ன?
அது ஜாதி வெறி அவனுக்குள்ள இருந்து போகவே இல்லை. ரொம்பவே கேவலமா சில இடங்கள்லாம் வந்து நான் யார் தெரியுமாம்மா, நான் யார் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நீங்கள்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, உங்களுக்குலாம் தகுதியே இல்லைன்னு பேசுகிற சில விஷயங்களே ஆகட்டும், அவனோட ஜாதி வெறி வந்து ரொம்பவே வெளியில் தெரியுது அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான விஷயம். இந்த மாதிரி ஜாதி வெறி பிடிச்ச ஆளுங்களுக்கு மக்கள் தான் தீர்ப்பு கொடுக்கணும். மக்கள் இவங்க வெளியில் வந்த உடனே இவனை தயவு செய்து மறந்துடணும். இவனை வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கொண்டாடவோ, இவனை வந்து இந்த பாராட்டுற கூட்டங்கள் தயவு செய்து இனிமேலாவது திருந்துங்க. இவன் வந்து பாராட்டக்கூடிய ஒரு மெட்டீரியல் கிடையாது. இவன் வந்து தண்டிக்கக்கூடிய ஒரு குற்றவாளி. ஓகேவா? நம்ம வந்து ஒரு பாடப்புத்தகத்தில் நம்ம நிறைய பேர் படிச்சிருப்போம். முதல் பக்கத்தில் ஒரு வாசகங்கள் எழுதப்பட்டிருக்கும். அதை முதல்ல படிச்சுட்டு வந்து எந்த ஷோவாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மிஸ்டர் திவாகர் நீங்கள் நிறையா படிச்சிருக்கீங்க. ஆனால் அந்த பாடப்புத்தகத்தில் முதல் பக்கத்தில் ஒரு 3 லைன் போட்டிருக்கோம். அந்த லைனை நீங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எல்லா விஷயங்களையும் பேசுங்க, எல்லார் கூடயும் பழகுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. ஓகேவா? மார்க்கெட்டை இழந்த நடிகருங்கிறத விட மானங்கெட்ட நடிகருங்கிற பேரை தான் நீங்கள் அதிகமாக வாங்கிட்டு இருக்கீங்க. நன்றி.